ஏன் தண்ணியா இருக்கு?
ருத்ராட்சம் சுத்துது பாருங்க. எனக்கு வந்து இது ஒரு சித்தர் கோவிலில் கொடுத்தது. அதுவுமே ரேர் தான். எனக்கு வந்து அவங்களுக்கு அந்த இமயமலை சம்திங் அங்கே போகும்போது அவங்களுக்கு கொடுத்ததா எனக்கு இதை கொடுத்தாங்க. காப்பர் காயின் வந்து காப்பரில் வச்சா காப்பர் நம்மக்கிட்ட தகடெல்லாம் இல்லைல்ல, இதுவுமே வந்து பழைய காயின். இப்போதைக்கு வர ஃபைவ் ருபீஸ் காயின் கிடையாது. ரொம்ப ரொம்ப பழைய காயின் நம்மக்கிட்டே இருக்கும்ல, அதில் காப்பர் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், இது எடுக்கும் போது அப்படியே இந்த மேக்னெட்டிக் மாதிரி இங்கே பாருங்க, மேக்னெட்டிக் மாதிரி அப்படியே இழுக்குது, ரொட்டேட் ஆகுதுல்ல. நான் இதை எப்படியோ வந்து ரொம்ப நேரம் பண்ணிட்டேன். வர்றவங்களுக்கெல்லாம் வீட்டில் எல்லாருக்கும் காட்டிட்டேன். இங்கே பாருங்க, எனக்கு ஷோக்காக இருக்கு. இங்கே பாருங்க, ஓட்டுது.